போலாம் சார். இல்ல, சொல்லிட்டீங்களா? தமிழ்நாடு மற்றும் தைவான் நாட்டினுடைய தொழில்நுட்ப ஜவுளி அஹ், சார்ந்த ஒரு புரிந்துணர்வு கருத்தரங்கம் வந்து அஹ், எதிர்வரும் அஹ், ஜூலை இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ரெண்டாம் தேதிகளில் அஹ், கோயம்புத்தூர் லீ மெரிடியன் ஹோட்டலில் ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதியும் இருபத்தி ரெண்டாம் தேதி திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கத்திலும் நடைபெற இருக்கிறது. இதில் தைவானிலிருந்து அஹ், தொழில்நுட்ப வல்லுநர்கள், செயற்கை ஆயத்த ஆடை உற்பத்தி, செயற்கை ஆயத்த ஆ- ஆஹ் ஆடை உற்பத்திக்கு சார்ந்த துணிகள், துணி உற்பத்தி குறித்தான ஆஹ் அதன் அடிப்படையாக கொண்ட ஆஹ் தொழில்நுட்ப வல்லுநர்கள் மற்றும் ஆஹ் ஆடை உற்பத்தியாளர்கள் மற்றும் துணி உற்பத்தியாளர்கள் கொண்ட ஒரு குழு ஆஹ் தமிழ்நாடு வர இருக்கின்றார்கள். அவர்கள் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டாம் தேதிகளில் ஆஹ் கோயம்புத்தூர் லீ மெரிடியன் ஹோட்டலிலும் இருபத்தி ரெண்டாம் தேதி திருப்பூரிலும் கருத்தரங்கம் மற்றும் ஆஹ், இங்கிருக்கிற ஏற்றுமதியாளர்கள், உள்நாட்டு உற்பத்தியாளர்கள், ஆஹ், சாய ஆலை தொழிலாளர்கள், தொழில் தொழிலதிபர்கள், நிட்டிங் மற்றும் பிரிண்டிங் சார்ந்த ஒரு தொழில்நுட்பம் குறித்த ஆஹ், கேள்விகளுக்கு பதில்கள் எல்லாம் சொல்ல இருக்கின்றார்கள். அது குறித்தான ஆஹ், செய்திகளை தெரிவிப்பதற்குத்தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்து கொண்டிருக்கிறது. இதை வந்து திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கமும் சிஐஐ உடன் இணைந்து முன்னெடுக்கிறது. சிஐஐ வந்து தொடர்ந்து மூன்று வருட, இது மூன்றாவது வருடம். தொடர்ந்து இரண்டு வருட காலமாக, அஹ், முதல் வந்து இரண்டு வருடங்களுக்கு முன் சென்னையிலும், கடந்த வருடம் அஹ், கோவையிலும், இந்த வருடம் கோவை மற்றும் திருப்பூரில் இதை நடத்தியிருக்கிறார்.
தாய்வான்ல இருந்து பார்த்தீங்கன்னா, அஹ், கோபிகுமார், சிஐஐ சார்பாக சொல்றேன். தாய்வான்ல இருந்து பார்த்தீங்கன்னா நியர்லி ஒரு ஃபிஃப்டீன் கம்பெனிஸ் வராங்க. அந்த பதினஞ்சு கம்பெனியில் எட்டு பேர் வந்து டெக்ஸ்டைல் மேனுஃபேக்சரர்ஸ், ஒரு ஏழு பேர் வந்து மிஷினரி மேனுஃபேக்சரர்ஸ். அண்ட் அவங்க மெயினாக பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் வேர், அவுட்டோர் வேர், எல்லாமே synthetics, mostly synthetics, and also வந்து சிந்தட்டிக் நூல் and synthetic fibres. For example, நம்ம இந்தியாவில் ரிலையன்ஸ் இருக்காங்க, இல்லை இண்டோராமா, இல்லை பாம்பே டையிங் அந்த மாதிரி இருக்காங்க இல்லையா? ஆஹ் இல்லை சனாத்தன். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க பண்றவங்களும் தைவான்ல பண்ணிட்டு இருக்கிறவங்களும் வர்றாங்க, நம்ம இந்தியாவில் எக்ஸ்ப்ளோர் பண்றாங்க.
இங்க வந்து பெரும்பாலான இது வந்து ரெடிமேடா தான் பர்ச்சேஸ் பண்ணிருக்காங்க.
இப்போ தற்சமயம் வந்து நம்ம வந்து ஃபேப்ரிக் வந்து ரெடிமேடாக தான் இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். பட் தொடர்ந்து அதை செய்ய இயலாது. அஹ் ஏன்னா வந்து காஸ்ட் அப்படின்ற ஒரு ஃபேக்டர் இருக்கு. அப்போ அதை வந்து தொடர்ந்து இங்கே வந்து துணி உற்பத்தியையும் நூல் உற்பத்தியையும் நாம் வந்து அஹ் கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்கான முயற்சியாகத்தான் இது போன்ற கருத்தரங்குகள் மற்றும் அஹ், சந்திப்புகள் நடைபெறும்.
இப்போ நம்ம இப்போ பயன்படுத்துகிற மிஷின் எல்லாமே காட்டன் ஓகே, பட் அந்த துணிக்கு
கட்டாயமாக வந்து இப்போ பண்ணிட்டு இருக்கிற அஹ், நம்ம காட்டன் ப்ராசஸ் பண்ணக்கூடிய ப்ராசஸிங்லேயே வந்து நிச்சயமாக செயற்கை அஹ், நூலிழை ஆடைகளையும் அதற்கான அதற்குண்டான துணிகளையும் வந்து உற்பத்தி செய்யலாம். அதற்கு தேவையான தொழில்நுட்பங்கள், சின்ன சின்ன தொழில்நுட்பங்கள் மட்டும் சில மாற்றங்களை வந்து செய்ய வேண்டியது இருக்கு. அதுக்காகத்தான் வந்து ஏழு மிஷினரி மேனுஃபேக்சரர்ஸ் சொல்கிறாங்க. அவங்களோட வந்து இங்கே இருக்கக்கூடிய டயர்ஸ் வந்து இன்ட்ராக்ட் பண்ணுறப்போ அவங்க அதுக்கான விடைகள் வந்து அவங்களுக்கு தெரியும்.
சுற்று சுற்றுப்புற சூழல் எந்த அளவுக்கு புதுசாக ஒவ்வொரு விஷயங்கள் வரும்போது
காட்டன் ப்ராசஸிங்கை விட எம்எம்எஃப் உடைய இம்பேக்ட் வந்து சுற்றுச்சூழலில் வந்து குறைவாக
என்ன மாதிரி
சுனில்.
இப்போ காட்டனை பொறுத்த வரைக்கும் ஒரு காட்டன் ஒரு கிலோ காட்டன் துணி தயார் பண்ணுறதுக்கு ஐம்பதுலேருந்து அறுபது லிட்டர் தண்ணி செலவாகுது. எம்எம்எஃப் ப்ராடக்ட் தயார் பண்ணுறதுக்கு முப்பது முப்பத்தஞ்சு லிட்டர் தான் செலவாகுது. எம்எம்எஃப் தயார் பண்ணும்போது சால்ட் யூஸ் பண்ணுறது இல்லை, கெமிக்கல்ஸ்லாம் ரொம்ப கம்மி. அதே போல் எம்எம்எஃப் கார்மெண்ட்டோட லைஃப் ரொம்ப ஜாஸ்தி. காட்டன் கார்மெண்ட் கம்பேர் பண்ணும்போது லைஃப் வந்து டபுளாக இருக்கும். அதனால நம்பர் ஆஃப் கார்மெண்ட் தயாரிக்கிறது குறைவாக தேவைப்படும். ஸோ அதனால வந்து சுற்றுச்சூழலுக்கு வந்து பெனிஃபிட் தான் ஜாஸ்தி. எம்எம்எஃப்னா மேன்மேட் ஃபைபர் சைக்கிள்.
செயற்கை நூலிழை ஆடை மற்றும் துணி.
சிந்தட்டிக்.
இல்ல, செயற்கை நூலிழைனாலே அதுதான்
ஆனா அது வந்து மக்கும் தன்மை குறைவு.
மக்கும் தன்மை குறைவா இருந்தாலும் அது ரீசைக்கிள்.
ரீசைக்ளிங் ஆகும். காட்டன் ரீசைக்கிள் மறுசுழற்சி வந்து பெரிய லெவல்ல சாத்தியம்.
இப்போ வந்து டைவான்ல பார்த்தீங்கன்னா ஆர் ஈவன் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பயோடிகிரேடபிள் பாலியஸ்டர் அப்படிங்கிறது தயாரிச்சிருக்காங்க. யூஸ்வலாக பாலியஸ்டர் வந்து கொஞ்சம் டைம் எடுத்து தான் டிகிரேட் ஆகும் அப்படின்னா அதை வந்து ஒன் டென்த் குறைக்கிறதுக்கு பயோடிகிரேடபிள் பாலியஸ்டர் வந்திருக்கு.
நம்ம திருப்பூர்னாலே காட்டன் அப்படின்ற ஒரு நேம் இருந்தது. இப்போ அது டோட்டலாகவே மாறி நம்ம பாலிஸ்டருக்கே மாறுற சூழ்- சூழ்நிலை வந்து உருவாகி இருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா காட்டன் அதிகமாக எங்கேயுமே இல்லை.
கட்டாயமா இல்லை,
அது இல்லாமல் நம்ம மோஸ்ட்லி நம்ம திருப்பூர் மிஷினரிஸ் எல்லாமே காட்டனுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கு. இப்போ எல்லாமே பாலிஸ்டருக்கு மாறும்போது அதுக்கான மிஷினரிஸ் அங்கே இருக்கா? அதுக்கு என்ன மாதிரி நடவடிக்கை?
அதுதான் காட்டனை வந்து தாழ்த்தி தான் பாலிஸ்டரை உயர்த்தக்கூடிய முயற்சி இது கிடையாது. காட்டனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வருடத்தில் வந்து எட்டு வருட எட்டு மாதம் தான் அல்லது ஏழு மாதம் அளவுக்கு தான் வந்து நமக்கு வேலையும் இருக்குது. தேவைகளும் வந்து அது ஏற்றுமதி தேவைகள் வந்து ஆறு டு ஏழு மாதத்துக்கு மட்டும்தான் இருக்குது. மிச்சம் இருக்கிற ஐந்து மாதங்கள் வந்து நம்ம குறைவான ஆர்டர்களை தான் நம்ம எடுத்துட்டு இருக்கோம். அப்போ அதை அந்த கேப்பை ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றோம்னா நம்ம வந்து செயற்கை ஆடை நூலிழை ஆடை நோக்கி நகரணும் ஒன்று. ரெண்டாவது, காட்டன் ப்ரொடக்ஷன் ரொம்ப குறைந்து கொண்டே வருகிறது ஒரு காரணம்.
இந்த காட்டன் ப்ரொடக்ஷன் குறைஞ்சிட்டு இருக்கிறப்போ மாற்று ஏற்பாடாக தான் வந்து இந்த செயற்கை நூல் ஆடை பற்றி நோக்கி நம்ம போகிறோம். அப்படி போகும்போது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இன்னைக்கு மேலை நாடுகளில் வந்து காட்டனை காட்டிலும் வந்து இது மாதிரியான ஆடைகளுக்கு தான் வந்து இப்போ தற்சமயம் வந்து வரவேற்பு அதிகமாக இருக்குது. ஆனால் அதுக்காக காட்டனுக்கான டிமாண்ட் வந்து குறைஞ்சிடணும், அதுக்குண்டான இது போயிடணும் அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது.
எவ்வளோ இப்போ
நீங்கள் கேட்ட அந்த மிஷினை பற்றி, நீங்கள் கேட்ட அந்த மிஷினை பற்றின விவரம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடிய மிஷின்ல செய்ய முடியும். உதாரணத்துக்கு டையிங்கில் ஹெச்டிஎஃப்சி மிஷின் சொல்லுவாங்க. அதில் வந்து இன்னைக்கு நம்ம பாலியஸ்டர் காட்டன், ஃபிஃப்டி ஃபிஃப்டி பாலிஸ்டர் காட்டனோ இல்லை செவன்டி தேர்ட்டி பாலிஸ்டர் காட்டனோ என்ன கண்டென்ட் இருக்கோ அதை நம்ம ஹெச்டிஎஃப்சி மிஷினில் பண்ணுறோம். High tension high pressure machine. So அதை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பாலிஸ்டர் எடுத்து பண்ணும்போது அந்த மிஷின்லேயே செய்யலாம். வித் சம் லிமிடேஷன்ஸ். அது என்ன, அது எப்படி மாற்றி கொண்டு வர முடியுங்கிறத பண்ணுறதுக்கு அந்த டெக்னிக்கல் கான்க்ளேவ் பண்ணுறோம். அதுக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு முடிஞ்சது. அதே மாதிரி பிரிண்டிங்காக இருக்கும், அதனோட டைசிங் கெமிக்கல்ஸாக இருக்கும். ப்ளஸ் அதே மாதிரி மிஷின் கார்மெண்ட் மேனுஃபேக்சர் தைக்கிறதுக்கு உண்டான மிஷின்ஸாக இருக்கும். சின்ன சின்ன மாற்றங்கள் தான். அதை நம்மளால் பண்ண முடியாதுங்கிற சூழ்நிலை கிடையாது, பண்ணலாம். சின்ன சின்ன மாற்றங்கள் பண்ணும்போது அதை பண்ண முடியும்.
ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி இதே மாதிரி ப்ரெஸ் மீட் கொடுத்தப்போ இந்த ஈவெண்ட் எல்லாம் கொடுத்தப்போ வந்து இந்த மாதிரி ஹேண்ட் ஃபைபர் வந்து பெரிய அளவில் வரவேற்பு அதெல்லாம் பேசணும். பட் வளர்ச்சியாகவே தெரியல.
கட்டாயமாக வளர்ச்சி தெரியலன்னா எந்த மாதிரி சொல்றீங்க? தரவுகள் ஏதாவது உண்மைகள் இருக்கா?
சார், இப்போ திருப்பூர் லோக்கல் மார்க்கெட் பார்த்தோம்னா சார், ஃபுல்லாக பங்களாதேஷ் வந்து அந்த பாலியஸ்டர் ஐட்டம்ஸ் தான் வந்துருக்கு, காட்டன் மிக்ஸ்டு. ஸோ அது வந்து இந்த திருப்பூர் மேனி மேக்க வந்து ரொம்ப லாஸ் ஆச்சுன்னு சொன்னாங்க திருப்பூர் லோக்கல் எக்ஸ்போ லோக்கல் இது இது வந்து எக்ஸ்போர்ட்ல பாதிக்குமா? நான் எப்படி கேட்குறேன்னா, அதாவது இப்போ பங்களாதேஷ்ல இருந்து கொண்டு வந்து லோக்கல் மார்க்கெட் அஃபெக்ட் பண்ணிட்டு இப்போ நீங்களும் அதே மேக் பண்ணும்போது ஸோ அந்த காஸ்ட் வைஸ் வந்து அங்கத்துக்கும் இங்கத்துக்கும் நிறைய வேரியேஷன்ஸ் வரும்ல சார்.
கட்டாயமா
ஸோ அப்போ அது எக்ஸ்போர்ட்டை பாதிக்குமா?
இல்லை, நிச்சயமா எக்ஸ்போர்ட்டை பாதிக்காது. இப்போ அந்த மாதிரி உள்நாட்டு தயாரிப்பை பாதித்தது கூட இப்போ சமீபத்தில் மத்திய அரசாங்கம் வந்து பல்வேறு இது இது மூலியமா அதாவது நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட போர்ட் மூலியமா தான் வரணும், Minimum import price, இந்த மாதிரி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுத்து அதையும் வந்து இன்னைக்கு பெருமளவில் குறைச்சிருக்காங்க.
Minimum import price.
அப்படி பெருமளவு ஒரு பக்கம் குறையும் போது இங்கே வந்து ஃபேப்ரிக் கிடைக்கிறதுல ஒரு பெரிய தட்டுப்பாடு இருக்கும். அந்த தட்டுப்பாடை போக்குவதற்கு தான் இந்த மாதிரியான முயற்சிகள்ல நம்ம இறங்கி
நம்ம காட்டன் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற நிட்டிங் மிஷின்ஸே இருக்கு ஓகேவா இருக்குமா? இல்லை
கட்டாயமா இதுக்கே ஓகேவா இருக்குங்க. சின்ன சின்ன மாற்றங்கள் மட்டும் செய்யணும். அதுக்காக தான் இந்த கருத்தரங்கம், என்ன மாதிரியான மாற்றங்கள் அதை செய்யணும் அப்படின்னு சொல்லி
சின்ன சின்ன மைக்ரோ இண்டஸ்ட்ரீஸ்லாம் பண்ண முடியுமா, இல்லை பெரிய இண்டஸ்ட்ரீஸ்
கட்டாயமா பண்ண முடியுங்க. நம்ம என்னைக்கு வந்து காட்டன்ல வந்து நம்ம வந்து ப்ளீச்சிங்லேருந்து டையிங் போனோம். அப்போ வந்து இந்த கார்பாயின்னு சொல்லுவோம், அந்த மாதிரியான ஒரு இடத்துல டையிங் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் டைல்ஸ் போட்ட விஞ்ச் வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரும்புல விஞ்ச் வந்துச்சு, கலாயில விஞ்ச் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜி எல்லாம் நிறைய வந்துச்சு. அப்போ மாற்றம் அப்படின்றது ஒரு விஷயம் மாறாது தான் என்றைக்கும். அந்த மாற்றங்கள் அந்த மாற்றங்களை வந்து அடாப்ட் பண்ணுறதுக்கு என்னன்னா ஜென்ரலாக எல்லா பக்கம் இருக்கிறது தான் உளவியல் தான். யார் பூனைக்கு மணி இருக்கிறது அப்படின்னு ஒருத்தங்க ஆரம்பிக்கிறப்போ அப்புறம் அப்படியே அப்படியே அது வந்து கீழே லெவல் வரைக்கும் அவங்க அவங்களுடைய கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக
இப்போ திருப்பூர்லேயே பாலிஸ்டர் தயாரிக்கிறதுக்கு எவ்வளோ காஸ்ட் ஆகும்? அதுக்காக முயற்சிகள் என்ன?
அது. சுனில் அவர்கள்.
ஸோ நான் டெக்னோஸ்போர்ட்லேருந்து பேசுகிறேன். ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி வெறும் ரெண்டு மிஷின் நிட்டிங் மிஷின் வச்சு பாலிஸ்டர் தயார் பண்ண முயற்சி பண்ணோம். நாம் அந்த டைம் ஒரு மைக்ரோ இண்டஸ்ட்ரி தான். இன்னைக்கு க்ரோ ஆகி நூறு மிஷின் மேலே நம்ம நிட்டிங் பண்ணிட்டு இருக்கிறோம். டெக்னோஸ்போர்ட் வந்து இந்தியா லெவலில் ஒரு பெரிய பிராண்டாக உருவாகிட்டு இருக்கு. ஏன்னா அந்த டெக்னாலஜி வந்து கன்சியூமர் யூஸ் பண்ணும்போது ரொம்ப கம்ஃபர்ட் ஃபீல் பண்ணுறாங்க. வெயிலில் வந்து பாதுகாக்கிற யூவி ப்ரொடெக்ஷன் டெக்னாலஜி, வெயிலில் கூலிங் பண்ணுற டெக்னாலஜி, சீக்கிரமாக ஸ்வெட் அப்சார்ப் பண்ணி காய வச்சு உங்கள் கம்ஃபர்ட்டை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நிறைய டெக்னாலஜி வந்து செயற்கை நூலில் ஆராய்ச்சி ஆகி உருவாகிட்டு இருக்கு. அதை வந்து நம்ம பொதுமக்கள் கிடைக்கணும், இந்தியன் பொதுமக்கள் கிடைக்கணும். அதுக்கு உண்டான முயற்சி டெக்னோஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கு. ஆனால் உலக லெவல்லையும் அதுக்கு டிமாண்ட் இருக்கு. இப்போ பங்களாதேஷ்ல இருந்து பாலிஸ்டர் வருதுன்னு நம்ம சொன்னோம் இல்லையா, பங்களாதேஷும் காட்டன் தான் ஸ்ட்ராங், பாலிஸ்டர் ஸ்ட்ராங் கிடையாது. பாலிஸ்டர் ஸ்ட்ராங் யாருன்னா வியட்நாம், சைனா, அவங்க தான் ஸ்ட்ராங். யூரோப் நாடும் அமெரிக்கா நாடும் வியட்நாம், சைனால இருந்து எம்எம்எஃப் பொருள்கள் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு இப்போ வந்து அமெரிக்க சந்தையில பாத்தீங்கன்னா இந்த எம்எம்எஃப் ப்ராடக்ட் நிறைய டிமாண்ட் வருது. அங்க அண்டர் ஆர்மர், லூலு லெமன் அப்படின்னு சொல்லி நிறைய புது பிராண்டுகள்லாம் வராங்க. எக்ஸிஸ்டிங் பிராண்ட் அடிடாஸ், நைக்கி எல்லாம் இருக்காங்க. அவங்க வந்து ஃபுல்லா வியட்நாம், சைனால இருந்து வாங்கிட்டு இருக்காங்க. பாத்தீங்கன்னா எண்பது பர்சன்ட் இந்த பொருள் வந்து சைனா, வியட்நாம்ல இருந்து தான் வருது. ஆனா அவங்க வந்து வேற மார்க்கெட்ல இது எங்களுக்கு கிடைக்குமா அப்படிங்கறது முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நமக்கு வந்து இது வேலை வாய்ப்பு தான், அதிகமான வரக்கூடிய வேலை வாய்ப்பு தான். இதை பத்தி நாம தெரிஞ்சுக்கிட்டு இதுல ஆராய்ச்சி பண்ணி இதுல வந்து தைவானோட சேர்ந்து இந்த டெக்னாலஜி நம்ம இங்க டெவலப் பண்ணோம்னா அமெரிக்க சந்தையில, யூரோப் சந்தையில நமக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கும். அதுக்கான முயற்சி தான் நம்ம பண்ணிட்டோம்.
இல்லை சார், காஸ்ட் வைஸ் எப்படி சார் இது
அதான் அதுதான் அடுத்தது அதான் சொல்ல வந்தேன்.
டிரான்ஸ்போர்ட்.
காஸ்ட் வைஸ் வந்து இன்னைக்கு முன்னணி பிராண்டுகள் வந்து ஒரு வாங்கி வச்சுட்டு இருக்கிற காஸ்ட்ல வந்து ஒரு சாதாரண மனிதர்கள் வந்து வாங்க முடியாத ஒரு சூழல் இருக்கு. அந்த வந்து நிச்சயமாக மாற்றி அமைப்பதற்காக தான் இத்தனை முயற்சி நடந்துட்டு இருக்கு. அவங்க வச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் பாயிண்ட்ல இருந்து எளிய மக்களுக்கும் இந்த மாதிரியான ஆடைகள் வந்து அதே குவாலிட்டியில சாத்தியப்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி முயற்சி நடந்துட்டு இருக்கு. நிச்சயமா அது சாத்தியம் ஆயிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிளே வந்து டெக்னோ ஸ்போர்ட்ஸ் தான். இது மாதிரி இன்னொரு ஐம்பது டெக்னோ ஸ்போர்ட்டுகள் திருப்பூர்ல உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் இதோடைய நோக்கம்.
இன்னொன்னு, காஸ்ட் பெரிய ப்ராப்ளம் இல்லை. இதுல வந்து குவாலிட்டி தான் இன்னைக்கு நம்மளால கொடுக்க முடியல. காஸ்ட் வந்து நம்மளால திருப்பூர்னால கொடுக்க முடியுது. இந்த பொருள் பொறுத்த வரைக்கும் பிராண்டெல்லாம் நல்லா காசு கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காங்க. இப்போ நீங்க வந்து மார்க்கெட்ல போனீங்கன்னா, ஒரு அடிடாஸ் ஷோரூமுக்கோ நைக்கி ஷோரூமுக்கோ போனீங்கன்னா காட்டன் ஆடையோட எம்எம்எஃப் ஆடை தான் காஸ்ட்லியா இருக்கும். ஆனா அதோட ரா மெட்டீரியல் பிரைஸ் கம்மி. ஏன்னா அந்த ப்ராடக்ட்ல வேல்யூ அடிஷன் ஜாஸ்தி, டெக்னாலஜி ஜாஸ்தி, வேல்யூ அடிஷன் ஜாஸ்தி.
ஆனா அது வந்து நாம தெரியாம இருக்கிறோம், அறியாம இருக்கிறோம். நம்ம விலை கம்மிக்கு கொடுக்குறோம். ஆனா அந்த பொருள் வந்து மார்க்கெட்ல அக்செப்டன்ஸ் இல்லை. மார்க்கெட்ல வந்து நல்ல டெக்னாலஜி ப்ராடக்ட் கேட்குறாங்க, அது நமக்கு தெரியல. அது அவங்க கிட்ட தைவான் கூட சேர்ந்து கலந்து கலந்து நாம தெரிஞ்சுக்கலாம். அந்த டெக்னாலஜி வேல்யூ அடிஷனை எப்படி நம்ம இம்ப்ரூவ் பண்ணலாம், ஆஹ் ஒரு நார்மல் டெக்ஸ்டைலை டெக்னிக்கல் டெக்ஸ்டைலாக ஆக்கி கன்சியூமருக்கு எப்படி கொண்டு போகலாங்கிறது தான் முயற்சி.
சார், இப்போ டுவெண்ட்டி தேர்ட்டில வந்து டென் பில்லியன் டாலர்ஸ் சொல்லி நீங்க வந்து இலக்கை நிர்ணயிக்கிறீங்க. இப்ப இருக்கக்கூடிய இந்த ஆறு ஆண்டுகள்ல இதை இந்த இலக்கை நம்ம எட்டி பிடிக்கணும். ஏன்னா பசுமைசார் உற்பத்தியில நம்மளுடைய
கடந்த இரண்டு வருடங்கள்ல மட்டுமே நம்ம வந்து பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு பர்சன்ட் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம் growth. முப்பத்தி ஏழாயிரம் முப்பத்தி ஐயாயிரத்துல இருந்து முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபா அப்படின்னு தான் ஒரு கடந்த நிதியாண்டுக்கு முன்னால வரைக்கும் நம்ம வந்து அச்சீவ் பண்ணிட்டு இருந்ததை. கடந்த நிதியாண்டுல வந்து கோயம்புத்தூர் திருப்பூரும் சேர்றப்போ நாற்பத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழு கோடி ரூபா ஏற்றுமதி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். அது இல்லாம ஒரு ஐயாயிரம் கோடி ரூபா மர்ச்சன்ட் எக்ஸ்போர்ட், அதாவது பார்த்தீங்கன்னா பெங்களூரு, மெட்ராஸ், பாம்பே, டெல்லி எக்ஸ்போர்ட் வந்து இங்க இருக்கிற உற்பத்தியாளர்களுக்கு தயார் பண்ணி அவங்க வாங்கி ஏற்றுமதி பண்ணணும். அதுல ஒரு ஐயாயிரம் கோடி. அப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு அளவுக்கு இங்க ஏற்றுமதி வந்து உயர்ந்திருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா, இதே வேகத்துல நிச்சயமா சென்றது செல்வதற்கான அனைத்து சாத்தியங்களும் அமைஞ்சிருக்குதுன்னு தான் சொல்றேன். அந்த யூகே உடைய ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் ஆகட்டும், அமெரிக்காவுடைய டேரிஃப் நம்ம இந்தியாவுக்கு சாதகமா இருக்கக்கூடிய சூழல், அமெரிக்கா கூட வரக்கூடிய அந்த பைலாட்ரல் ஒப்பந்தம், இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு பெரிய நல்வாய்ப்பை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்று, புவிசார் அரசியல் மாற்றங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். பெரிய பெரிய வல்லரசுகள் எல்லாம் வந்து அணி சேர்ந்து கொண்டிருக்கும் போது இந்தியா மட்டும் ஒரு நடுநிலையாக எல்லோரிடம் ஒரு நேசத்துடன் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நாடாக இருக்கக்கூடிய காரணத்தினால நமக்கான வாய்ப்புகளை வந்து கொடுக்கறதுக்கு எல்லா நாடுகளும் வளர்ந்த பொருளாதாரங்கள் தயாராக தான் இருக்கு. அதுவும் ஒரு சாதகமான சூழல் இருக்கும்போது நிச்சயமாக வந்து இந்த வளர்ச்சியும் நம்ம எடு அந்த இலக்கையும் வந்து நிச்சயமா அடையலாம் அப்படிங்கிறது தான் இதோடைய.
இந்த இண்டஸ்ட்ரியில் எவ்வளோ பர்சன்டேஜ் டைவர்ட் ஆகும்னு எதிர்பார்க்குறீங்க சார்?
எம்எம்எஃப் நம்ம வந்து ஒரு ஆறு ஏழு வருஷமாவே வந்து சொல்லிட்டு இருக்கிறோம், இருபது பர்சன்டாவது நம்ம ப்ரொடக்ஷன் எம்எம்எஃப்க்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. திரும்பவும் நான் ஒன்றை வந்து வலியுறுத்துறேன், காட்டனை வந்து தாழ்த்தி எம்எம்எஃப் வளர்த்தணும்னு சொல்லலை. ஏழு மாதத்துக்கு மட்டும்தான் காட்டன் டிமாண்டா நம்ம ஆடைகள் தயார் பண்ணிட்டு இருக்கிறோம். மிச்சம் இருக்கிற ஐந்து மாதங்கள் வந்து ஒரு மந்தமான சூழ்நிலை தான் இருக்கு. அந்த குளிர்கால ஆடை உற்பத்தி ஆகட்டும் அல்லது இந்த மாதிரி ஆக்டிவ் வேர், ஸ்போர்ட்ஸ் வேர் உற்பத்தியில வந்து நம்ம பின்தங்கி தான் இருக்கிறோம். அதையும் வந்து நம்ம இன்னைக்கு வந்து அட்ரஸ் பண்ணி அதையும் நம்ம வந்து சரிசமமாக இல்லாவிட்டாலும் கூட குறைந்தது ஒரு இருபதுல இருந்து முப்பது சதவீதம் அந்த மாதிரியான ஆடைகளை உற்பத்தி பண்ணும்போது ஒரு முழுமையான வளர்ச்சியை நோக்கி வருடம் முழுவதும் ஒரு ஸ்திரமான ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நோக்கி நம்ம நகர்றோம்.
இந்த எம்எம்எஃப் சப்போர்ட் பண்ணுற போது காட்டன் யான் ப்ரைஸ் அது சம்மந்தமான டிமாண்ட் எல்லாம் எப்படி இருக்க போகுது?
அதுக்காகத்தான் இந்த முயற்சி இருக்கு. காட்டனுக்கான டிமாண்ட் உங்களுக்கு காட்டன் அப்படின்றது வந்து திருப்பூரை மட்டுமே மையப்படுத்தி இங்க காட்டன் நடக்கல. இன்னைக்கு வந்து இந்தியா முழுவதும் விளையக்கூடிய காட்டன் அப்படின்றது பல்வேறு விஷயங்களுக்கு போகுது. ஒண்ணு பஞ்சா ஏற்றுமதி ஆகுது, நூலாக ஏற்றுமதி ஆகிறது, பல்வேறு டெக்ஸ்டைல் ப்ராடக்ட் இருக்கு. இப்போ இது திருப்பூர் எடுத்துட்டீங்கன்னா பனியன், இதை விட்டுட்டீங்கன்னு சொல்லி சொன்னா சாரீஸுக்கு போகுது, ஓவன் கார்மெண்ட்ஸுக்கு போகுது, இந்த மாதிரி பல இடத்துக்கு ஹோம் டெக்ஸ்டைல்ஸுக்கு போகுது.
ஹோம் டெக்ஸ்டைல்.
இந்த மாதிரி பல இடங்களுக்கு அந்த காட்டன் போகுது. காட்டன் வந்து டிமாண்ட்ல தான் இருக்கு. காட்டன் வந்து நம்ம உள்நாட்டு உற்பத்தியை தாண்டி வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருந்துட்டு தான் இருக்கு.
ப்ரைஸ்ல ஏதாவது குறையிற மாதிரி இருக்கா சார் காட்டன்?
காட்டன் ப்ரைஸ் தற்சமயம் வந்து அஹ், அது ஒரு ஸ்டேபிளாக இருக்குங்க. அதாவது அஹ், ஒரு மாசம் மாசம் ஒரு விலை உயர்வு, பதினஞ்சு நாள் ஒரு உயர்வு விலை உயர்வு இல்லாம ஒரே சீரா இருந்துட்டு இருக்கு. இந்த நிலை நீடிச்சாலே போதும் அப்படிங்கிறது தான். ஏன்னா விவசாயிகளுக்கும் அவர்களுக்கு உண்டான உரிய விலை கிடைக்கணும். அதே மாதிரி வந்து தொழிலும் வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான்.
ஒரு சின்ன கருத்தை மட்டும் தெரிவிச்சு, எக்ஸ்போர்ட் டார்கெட்னு நம்ம பேசுறோம் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள. அதுல தேர்ட்டி பர்சன்ட் தான் ஒரு சுனில் சார் சொன்ன மாதிரி எம்எம்எஃப். ஸோ அதுதான் அந்த ஷேர் ஆஃப் எம்எம்எஃப். பட் நம்ம இது மட்டும் நம்ம எக்ஸ்போர்ட்டை பத்தி மட்டுமே பேசிட்டு இருக்கோம். இந்தியாவில் டொமஸ்டிக் மார்க்கெட் ஒரு பெரிய மார்க்கெட். நம்ம எக்ஸ்போர்ட் பண்றது நாற்பத்தஞ்சு பில்லியன்னா நம்ம domestic market is nearly hundred and twenty to hundred and thirty billion. அந்த domestic market is growing at seven to eight percent year on இயருங்க. இப்போ டொமஸ்டிக் மார்க்கெட்ல ஒன்றும் வேண்டாங்க. இப்போ நீங்க ஒரு நைக்கி ஷோரூம் இல்லை அடிடாஸ் ஷோரூம் அதுக்குள்ள போனீங்கன்னா sixty to seventy percent of the garments பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டடாக தான் இருக்கும். Made in Taiwan, made in China, made in Cambodia, made in வியட்நாமா தான் இருக்கும். அதை தான் வந்து நம்ம இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ணி உற்பத்தி பண்ணுங்கன்னு நம்ம சொல்றோம். அந்த டெக்னாலஜி தான் உள்ள கொண்டு வந்துட்டு நம்ம டொமஸ்டிக் பிராண்ட்ஸே பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு இந்த மாதிரி ஃபேப்ரிக்ஸ் வந்து இந்தியாவில் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது, சோர்ஸ் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அது நம்ம கிரியேட் பண்ணோம்னா கண்டிப்பா அந்த பிஸ்னஸ் வந்து இவர் சொல்ற ஃபிஃப்டீன் பர்சன்ட் சிஏஜிஆர் ஈஸியா அச்சீவ் பண்ணலான்ட்டு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
மூணு வருஷம் பீரியட் ஆஃப் டைம்ல பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த எம்எம்எஃப் கார்மெண்ட்ஸினுடைய இம்ப்ரூவ்மெண்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு டு அஞ்சு சதவீதம் ரூபாய்க்கே இருக்கு ஆரம்பிக்கும் போது. அதாவது என்னன்னா, நம்மளுக்கு இதனுடைய இக்கோ சிஸ்டம் இல்லாமையே நம்மளுக்கு இந்த அளவுக்கு க்ரோ ஆகும்போது நம்ம இந்த இக்கோ சிஸ்டம் கிரியேட் பண்ணோம்னா நீங்கள் அது நீங்கள் உங்களுடைய கேள்விக்கு இந்த பதில் ஈஸியாக வரும், டெஃபினட்டாக வரும்.
இன்னைக்கு இன்னொரு ஈகோ சிஸ்டம் பார்த்தீங்கன்னா சார், இந்த ஷூ ஃபுட்வேரை பத்தி சார் சொன்னார் இல்லையா, நிறைய கிட்டத்தட்ட ஒன் பில்லியன் டாலர் இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்கு. இப்போ கிராக்ஸ் அந்த மாதிரி பிராண்ட்லாம் நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கோம், டெய்லி யூஸ் பண்றது தான். ஸோ அந்த மாதிரி ஃபுட்வேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுட்வேருக்கு மேலே வந்து ஃபேப்ரிக்ஸ் தான் இருக்கும். அது வந்து டெக்ஸ்டைல் ஈகோ சிஸ்டம் தான். அதுவும் ஒரு பெரிய ஈகோ சிஸ்டம் டெவலப் ஆகிறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்குங்க. அங்கேயும் பார்த்தீங்கன்னா அதுவும் டைவானீஸ் தான் லீடர்ஸுங்க. ஸோ அவங்களையும் நம்ம இன்வைட் பண்ணி இங்கே வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. Because Tamil Nadu government வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபுட்வேர் பார்க் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்குள்ள டெக்ஸ்டைல்ஸ் எப்படி உள்ள கொண்டு வரலாம் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு இனிஷியேட்டிவ்.
லேடிஸ்க்கு நம்ம ஆர்கானிக்.
பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பாலியஸ்டர் வேறங்க, இன்னைக்கு இருக்கிற அட்வான்ஸ்மெண்ட்ஸ் ரொம்பவே வித்தியாசமா இருக்குதுங்க.
இது வந்து தைவானோட சேர்ந்து அந்த டெக்னாலஜி வச்சு நம்ம பேபிஸ் பண்ணோம்னா பெட்டராக தான் இருக்கும்.
ஆமா,
நாம வந்து தெரியாம அறியாம பழைய கால பாலிஸ்டர் யூஸ் பண்ணிட்டு இருந்தா அது பாதிப்பாக தான் இருக்கும்.
இப்போ நீங்க நான் பாலியஸ்டர் மட்டும் சொல்லல, நீங்க சிந்தட்டிக்ஸ்ன்னு எடுத்துட்டா அதுல டென்சல் இருக்கு, லயோசல் இருக்கு, நைலான் நைலான் இருக்கு, நிறைய வித விஸ்கோஸே பாத்தீங்கன்னா சிந்தட்டிக்ஸ் தானே.
நைலான் இருக்கு, லயோசல் இருக்கு.
ஏமா செயற்கை நூலிழை அப்படின்னு சொல்லி சொன்னா வெறும் பாலிஸ்டர் மட்டும் இல்லைங்க.
ஆமாங்க.
அதுல இவர் சொன்ன லயாசல் வந்து எல்லாம் இருக்கு, நிறைய இருக்கு, மொடால்.
மொடால்
ஸோ அது யூஸ் பண்ணி காட்டன் ஈக்குவலண்டா குழந்தைகளுக்கு கார்மெண்ட்ஸ் பண்றாங்க.
ஓகே.
இந்த முயற்சிக்குள்ள கவர்மெண்ட் தமிழ்நாடு
கவர்மெண்டோட இனிஷியேட்டிவ் தான் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூல டெக்னிக்கல் டெக்ஸ்டைல் கான்ஃபரன்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சு வந்ததுங்க. நாங்க சிஐஐ சார்பாகவும் என்ன முயற்சி எடுத்தாலும் in terms of you know policy விஷயமா இருக்கட்டும், இப்போ ரீசெண்டாக வந்து நீங்க ஸ்லோவா நெக்ஸ்ட் எவ்ரி மந்த் பார்ப்பீங்க, கொஞ்சம் பாலிசிஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டே வருவாங்க. டெக்னிக்கல் டெக்ஸ்டைல் மிஷன் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ஒரு பாலிசி அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல வந்து அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அவங்க எம்எம்எஃப் அண்ட் டெக்னிக்கல் டெக்ஸ்டைல்ஸுங்கிறது இந்த ரெண்டு வார்த்தைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. சரி, இப்போ காட்டன் கார்மெண்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா பெருசா சப்போர்ட் அவங்க சைட்ல இருந்து வர வேண்டியது இல்லை. நம்ம இண்டஸ்ட்ரியே நம்ம பெருசா வளர்ந்துட்டோம். ஸோ நம்மளுக்கு தெரியாது, நம்மளுக்கு இல்லாத ஒன்றும் இல்லைங்க. இந்த எம்எம்எஃப் ஈகோ சிஸ்டம் ஸ்பேஸ்ல வந்து கண்டிப்பா அவங்க சப்போர்ட் வேணும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் சப்போர்ட் ஆனாலும் சரி, ஒரு கன்சல்டன்ட்டை கூட்டிட்டு வர அளவுக்கு சப்போர்ட் இருந்தாலும் சரி, எல்லாமே அவங்க கவர்மெண்ட் ரொம்ப ப்ரோஆக்டிவா இருக்காங்க.
கவர்மெண்ட் வந்து இப்போ நிறைய ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ண போறாங்க. இந்த இருபத்தி ஒன்றாம் தேதி கான்ஃபரன்ஸ்ல எம்எம்எஃப் வந்து இங்க சேர்த்துறதுக்கு புது டெக்னாலஜி யாரெல்லாம் இன்வெஸ்ட் பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணி சப்சிடி எல்லாம் கொடுத்து ஸ்கீம்ஸ் எல்லாம் அனௌன்ஸ் பண்ண போறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா வரும். இந்த ரிப்போர்ட் வந்து ரொம்ப பெரிய ரிப்போர்ட். இதை கவர்மெண்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஒவ்வொன்றா இந்த ரிப்போர்ட் தந்தாப்புல இந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்தா எவ்வளோ பிஸ்னஸ் வரும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த ரிப்போர்ட்ல போட்டிருக்கோம். ஆஹ் இது ரொம்ப டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ் இந்த ரிப்போர்ட்டை ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டை ஸ்டடி பண்ணி கவர்மெண்ட் பாலிசி வரும். அதனால மக்- மக்களுக்கெல்லாம் ப- பயன்படும்.
இப்போ திருப்பூர்ல நடக்கிற சான்ஸ் இருக்கா அவர்கிட்ட இது சம்பந்தமா?
சார், எங்க இவெண்ட்டுக்கு டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் வந்து மினிஸ்டர் எங்க இவெண்ட்டுக்கு டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் வந்து மினிஸ்டர் காந்தி வரேன்னு சொல்லியிருக்கிறாருங்க, டெக்ஸ்டைல் மினிஸ்டர் காந்தி. சிஎம் வந்து இது சிஎம்மோட டைம் கிடைக்கல, பட் கேட்டிருக்கோம்.
பட் அவர் திருப்பூர்ல அவைலபிளா இருக்காரு. அதனால.
உங்களோட செய்தி மொழி.